2001 இதே கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் 53 பேர் இறந்திருக்கிறார்கள். Jayalalitha அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது 200 பேருடைய பார்வை பறிபோய் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நான் இது அதாவது இந்த ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்களே, அதுக்காக சொல்ல வரல,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இதை நாங்கள் சொல்லவும் இல்லை, இது மாதிரி கம்பேரிசனே சொல்லலை. குஜராத்தில் மட்டும் கடந்த 7-8 ஆண்டுகளில் இது மாதிரி 8-9 சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. ஒவ்வொரு முறையும் 100க்கும் மேற்பட்டவர்கள் தான். அதனால் இப்போ அது வந்து அந்த மாநிலத்து முதல்வர் யாரும் பதவி விலகணும்னு சொல்லலை. 2001 யாரும் Jayalalitha வை பதவி விலகணும்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணுற edappadi palanisamy தான் இது மாதிரியான எல்லா கட்சிகளுக்கும் குற்றம் சாட்டுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் இது நேரடியாக ஒரு ஆட்சிக்கும் இதற்குமான தொடர்பு என்ன என்பதை நியாயமாக மனசாட்சி உள்ளவர்கள் அது பார்க்கணும். இன்னொன்று, இது இப்போ மட்டும்தான் நான் இதை நியாயப்படுத்துவதற்காக சொல்லவே இல்லை. இது என்னிடத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே நடைபெற்ற இது மாதிரியான விஷச்சாராய சாவுகளின் பட்டியல் என்னிடத்தில் இருக்கிறது. என் கையில் இருக்கிறத காட்டிலும் பத்திரிகையாளர்களிடத்தில் உங்களிடத்திலும் கூட இருக்கும். அதை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வச்சுட்டு கம்பேர் பண்ணி பார்த்துங்க. நான் திரும்ப அதை போய் இந்த மாநிலத்தில் இவ்வளோ நடந்தது, இல்லை இங்கேயே இதெல்லாம் நடந்தது. 2001 இதே கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் 53 பேர் இறந்திருக்கிறார்கள். Jayalalitha அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது 200 பேருடைய பார்வை பறிபோய் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நான் இது அதாவது இந்த ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்களே, அதுக்காக சொல்ல வரல. இதை நாங்கள் சொல்லவும் இல்லை, இது மாதிரி கம்பேரிசனே சொல்லலை. குஜராத்தில் மட்டும் கடந்த 7-8 ஆண்டுகளில் இது மாதிரி 8-9 சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. ஒவ்வொரு முறையும் 100க்கும் மேற்பட்டவர்கள் தான். அதனால் இப்போ அது வந்து அந்த மாநிலத்து முதல்வர் யாரும் பதவி விலகணும்னு சொல்லலை. 2001 யாரும் Jayalalitha வை பதவி விலகணும்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணுற edappadi palanisamy தான் இது மாதிரியான ஒரு ரொம்ப மோசமான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். இல்லை, இப்போ கொடுக்கலனாலும் விமர்சனம் வருதுல்ல.
சொல்றாரு இந்த மாதிரி.
இப்போ 10 போதாது 25 கொடுன்னு கேட்கறதும் நீங்கள் தானே.
சார், இப்போ உங்க கூட்டணியில் உள்ள கட்சியில உள்ள
சார், அன்புமணி ராமதாஸ் வந்து
இதை மனிதாபிமான முறையில் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்கள் இது மாதிரி பாதிப்புங்கிறது எந்த வகையிலான பாதிப்போ அந்த குடும்பம் வந்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது, குழந்தைகள் வந்து பெரிய அளவிலான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது.
திருமாவளவன் வந்து
அதனால்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த குழந்தைகளின் எதிர்காலம், படிப்பு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்றைக்கி சட்டமன்றத்தில் அறிவித்தார்.
சார், இப்போ கூட்டணி கட்சியில் உள்ள திருமாவளவன் வந்து முழு மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காரு. இது தமிழக அரசு வந்து முழு மதுவிலக்கு அமல்படுத்துறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமா?
இல்லை, அது அவருடைய இல்லை இது அவருடைய முழு உரிமைங்க. இது சம்பந்தமாக இன்றைக்கி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு முழு விளக்கத்தை இன்றைக்கு சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த விளக்கத்தை பெருமதிப்பிற்குரிய திரு திருமாவளவன் அவர்கள் நிச்சயம் நிறைவடைவார்கள்.
சார், ஆன்டிடோட் அந்த மருந்து இல்லாததால
புதுச்சேரியில இந்த வழக்கு
என்னங்க
உயிரிழப்பு, ஆன்டிடோட் என்ற மருந்து இல்லாததால
ஏற்பட்டிருப்பதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்லைங்க, இப்போ அவர் டாக்டர் தானேங்க. எந்த மருந்து இல்லைன்னா உயிரிழப்பு ஏற்படுங்கிறத வந்து பொது வெளியில் சொல்ல சொல்லுங்கள். இப்போ நான் தான் இப்போ சொன்னேன் என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துன்னுக்குறோன்னு சொன்னேன். இது ட்ரீட்மெண்ட் கொடுக்குற விஷயத்தையே வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லியிருக்கிறோம். அதை அவர் போய் அவர் யாரையாவது மருத்துவர்களை அனுப்பி எந்த மருந்து இல்லைங்கிறத அவர் ஆராய்ஞ்சிக்கு பார்த்துக்க சொல்லுங்க.
தமிழக அரசு தற்போது இருக்கக்கூடிய நடவடிக்கை கள்ளச்சாராயம் தொடர்பாக தடுப்பு நடவடிக்கை இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்திருந்தாக்கா இது ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இதுக்கு முன்னாடி ஏன் சார் எடுக்கல அப்படின்ற விஷயம்.
என்னங்க?
இதுக்கு முன்னாடி
இல்ல வெளிப்படையாக தெரிஞ்சு அந்த
இல்லை, வெளிப்படையாக தெரிஞ்சுன்னா கல்வராயன் மலையில் ஏராளமான முறை அந்த கள்ளச்சாராயத்தை அழிக்கிற வீடியோ காட்சிகள் நாங்களும் பார்த்துருக்குறோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது தெரியாமல் நடக்கிறது தான். யாரும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் சொல்லியிருக்கலாமே. இப்போ நீங்கள் பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு எல்லா பிரான்ச்சும் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் நிருபர் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் முதல்ல சொல்லிருக்கலாம். தெரியாமல் போனது தான்.
புதுச்சேரியிலிருந்து யாரையும் அழைத்து விசாரணை நடைபெற்று வருவதா தொடர்ந்து செய்திகள் வருது. புதுச்சேரியில
இல்லைங்க, அது வந்து விசாரணை வலயத்துக்குள்ளே இருக்குதுங்க. அதாவது விசாரணைக்குன்னு சிபிசிஐடி பண்ணி நிற்கிறாங்க. அந்த விசாரணை யாரை பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, இது பண்ணலாமான்லாம் நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. பண்ணுறாங்க, பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன நியாயமோ அது தெரியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.